வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்றைக்கி நம்ம கிராமத்தில் நிலவிட்டு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா தண்ணீர் பிரச்சனை. குடிக்க தண்ணி இல்லை. குடிக்கிறதுக்கு தண்ணி ஒரு குடம் கிடைக்கிது, ரெண்டு குடம் கிடைக்கிது. அன்றாட அத்தியாவசிய தேவைகளான தண்ணி, துணி துவைக்கிறது, மற்ற அத்தியாவசிய தேவைக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு தண்ணி இல்லை. பக்கத்து வீட்டில் போய் தண்ணி எடுக்கிறது, ஆற்றுக்காட்டில் போய் தண்ணி எடுக்கிறது, டெம்போ மூலிமா தண்ணி கொண்டு வருது, டிராக்டர் மூலிமா தண்ணி கொண்டு வருது, இந்த மாதிரி பிரச்சனை. முக்கியமாக ஸ்கூலுக்கு தண்ணி இல்லை அப்படின்றதான் இங்கே நான் பார்க்குற பெரிய அநீதி. அதுதான், ஸ்கூல் பசங்களுக்கு தண்ணி இல்லை அப்படின்றது நான் பெரிய அநீதியாக தான் பார்க்குறேன். அநீதி தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த குழந்தைங்களுக்கு நாம் பண்ணுற தப்பு, நம்ம சரியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்காதது, சரியான ஒரு நம்ம கிராமத்தோட வழிகாட்டியை தேர்ந்தெடுக்காதது நம்மளோட குழந்தைய முழுக்க முழுக்க பாதிச்சிட்டு இருக்கு அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக உணரணும். உங்கள் குழந்தை இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க, நம்ம குழந்தைங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தண்ணி இல்லை. இதுக்கு என்ன காரணம்? நீங்கள் சரியான ஆளுக்கு ஓட்டு போடாதது தான் முக்கியமான காரணம். நீங்கள் கரெக்டான ஆளுக்கு, கரெக்டான தலைவருக்கு, நல்ல ஒரு படித்த தலைவருக்கோ, இல்லை சமுதாய சிந்தனை உள்ள தலைவருக்கோ, இல்லை சமுதாய மாற்றத்தை எதிர்பார்க்குற ஒரு தலைவருக்கோ நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா, Manjarahalli கிராமம் ஃபுல்லாக ஒரு 500லேருந்து 600 கவர்மெண்ட் 600 ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பாங்களா? இந்த 600 குழந்தைங்களுமே தண்ணி பிரச்சனையில் தவிச்சிட்டு இருக்குன்றது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ குழந்தைகளும் தண்ணி பிரச்சனையில் தவிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி பிரச்சனை, தண்ணி இல்லை, பாத்ரூமுக்கு தண்ணி இல்லை, கை கழுவுறதுக்கு தண்ணி இல்லை, சாப்பிட்டுட்டு குழந்தைங்க கை கழுவுற தட்டருக்கு தண்ணி இல்லை. யோசிச்சு பாருங்க, நம்ம எந்த ஒரு சூழ்நிலையில நம்ம மாட்டிட்டு இருக்கோம், எப்படி ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்றத நீங்க யோசிச்சு பாருங்க. இது யாரோட தப்புன்னு நினைக்கிறீங்க? முழுக்க முழுக்க மக்களாகிய நம்மளோட தப்பு தான். நம்மளோட தப்பு ஒன்றும் தெரியாத அப்பாவி குழந்தைங்களை போய் பாதிக்குது. கரெக்டா? நான் பண்ணுற தப்பு, நான் சரியான தலைவரை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா என் குழந்தைக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் கிடைக்கும், நம்மளோட எதிர்காலத்துக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றம் உருவாகும், நம்மளோட எதிர்காலத்துக்கு சிறப்பான ஒரு வழிவகை செய்யப்படும். எப்போ நம்ம சரியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது. ஊழலுக்கும் பணத்துக்கும் கொடிக்கும் சாராயத்துக்கும் நீ எவ்வளோ நாளைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கோமோ, நம்மளோட அறியாமையால் எவ்வளோ நாளைக்கு நம்ம ஒரு தகுதி இல்லாத நபருக்கு நம்ம சப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோமோ, அது வரையும் நம்மளோட எதிர்காலமும் நம்மளோட எதிர்கால சந்ததியும் நம்மளோட குழந்தைகளும் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தனிப்பட்ட மனிதன் நீங்க பண்ற தப்பால உன்னோட குழந்தைய ஏன் பாதிக்கணும்? இத்தனை நாள் இதை யோசிச்சிருக்கீங்களா? நம்மளோட குழந்தைகள் பள்ளியில நம்மளோட குழந்தைங்களுக்கு தண்ணி இல்லை அப்படின்றத நீங்க எப்படி அதை யோசிக்கிறீங்க, எப்படி நீங்க அதை பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல.
உன் குழந்தை சாப்பிட்டுட்டு கை கழுவுறதுக்கு தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுவான்? எங்கே போவான்? ஓடுவான். வேற எங்கடா தண்ணி கிடைக்கும்? பக்கத்து வீட்டில் தண்ணி கிடைக்குமா? இல்லை வெளியில் எங்கேயோ தண்ணி கிடைக்குமா? வெளியில் ஏதாவது பைப்பு, ரோட்டை தாண்டி போகும்போது வண்டி வரும், வேற ஏதாவது பிரச்சனை வரும். இதுக்கெல்லாம் யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? இது எல்லாத்துக்கும் பொறுப்பு நீங்கள் தான். சரியான தலைவரை தேர்ந்தெடுக்கிறது மட்டும்தான் உங்களோட பொறுப்பு. ஒரு சரியான தலைவன் குழந்தைகளோட தண்ணீர் தேவையும் சரி, கல்வி தேவையும் சரி, மக்களோட தண்ணீர் தேவையும் சரி கண்டிப்பாக பூர்த்தி செய்யணும். செய்யறதுக்காக தேர்ந்தெடுக்கப்படுறது தான் தலைவர். ஒட்டுமொத்த Manjarahalli கிராமத்தோட தண்ணீர் தேவையும் பூர்த்தி செய்யறதுக்கு எனக்கு அதிகபட்சம் 6 மாதம் போதும். 6 மாசத்துல அடுத்த 100 வருஷத்துக்கு மக்களுக்கு தண்ணி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத சூழ்நிலையை உருவாக்கிடலாம். இயற்கை சீற்றங்கள், ஒரு சில இயற்கை சீற்றங்களால் நம்மளோட மேட்டூர் டேமில் தண்ணி எப்போ பற்றாக்குறையாக இருக்கோ அப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஆனால் கால சூழ்நிலை எல்லாம் சிறப்பாக இருக்கும்போது நம்ம இந்த அடிப்படை தண்ணீர் தேவையை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக நம்ம ஒரு கட்டமைப்பு இது மேட்டூர் டேம்லேருந்து தண்ணியை கொண்டு வரோம், தண்ணி கொண்டு வந்து ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணுறோம், அதை ஃபில்டர் பண்ணுறோம், அதை மக்களோட தேவைக்கு கொடுக்குறோம். ஏற்கல்பட்டி இருக்கான், ஏற்கல்பட்டி அங்கே பக்கத்துலேருந்து ஆறு தண்ணி பக்கம், சித்திரப்பட்டி இருக்கான், சித்திரப்பட்டிலேருந்து தண்ணி பக்கம், மலையாங்கடை இருக்கான், மலையாங்கட்டிலேருந்து தண்ணி பக்கம், நரசிம்மேடு செம்மேடு இருக்கா, அங்கேருந்து டேம் தண்ணி பக்கம், அதுக்கப்புறம் அப்படியே மஞ்சாப்பட்டி காடு, அப்படியே கவனம், அப்படியே அங்கங்கே அங்கங்கே அப்படியே மேட்டூர் டேம்லேருந்து தண்ணியை அப்படியே நம்ம மேட்டூர் டேம் நம்ம ஊர் ஒட்டி தான் மேட்டூர் டேம் இருக்குது, நம்ம ஊர் ஒட்டி தான் மேட்டூர் தண்ணி இருக்குது. மிமி போனால் 1 கிலோமீட்டருக்கு பைப்பு, ஒரு 2 கிலோமீட்டருக்கு பைப்பு, அதுக்கு எவ்வளோ செலவாகிட போகுது? அந்த கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க? என்னோட கணக்குப்படி 3 மாதம், இல்லைன்னா அதிகபட்சம் 6 மாதம். 6 மாதத்தில் தண்ணீர் பிரச்சனை இல்லாத ஒரு கட்டமைப்பை நம்மளால் உருவாக்க முடியும். கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டு கொடுக்குறான், கொடுக்கல, ஏன் எப்படி கொடுக்காம போயிடுவான்? எப்படி கொடுக்காம போயிடுவாங்க? தலைவராக பார்த்து என்ன வேணால் முடிவு பண்ணலாம். எதுக்கு வர ஃபண்டை வேணுமானாலும் தூக்கி இதுக்கு மாற்றி விடலாம். ரோடுக்கு வருதா, அந்த ரோடு இப்போ எனக்கு தேவை அத்தியாவசியம் இல்லை, எனக்கு இப்போ தண்ணி தான் அத்தியாவசியம், ரோட்டுக்காக வர ஃபண்டை தூக்கி இங்கே போடு. சாக்கடைக்கு வருதா, இல்லை அது அத்தியாவசியம் இல்லை, எனக்கு இப்போ தண்ணி தான் அத்தியாவசியம், அதை தூக்கி இங்கே போடு. தலைவர் பார்த்து முடிவு பண்ணால் தண்ணி பிரச்சனை மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணலாம். என்னைக்கு நீங்கள் சரியான தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது யோசிங்க, இவ்வளோ நாளாக நம்ம என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கோம், சரியில்லாத ஒரு நபரை தேர்ந்தெடுத்திருக்கோம். என்னைக்கு நீங்கள் படித்த ஒரு தலைவரையும், ஒரு படித்த சமுதாய சிந்தனை உள்ள தலைவரையும், எதிர்கால சிந்தனை உள்ள தலைவரையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நம்ம கிராமத்தோட மாற்றமும் சரி முன்னேற்றமும் சரி ரெண்டும் நடக்கும். நம்ம கண்ணை மூடிட்டு 50 ரூபா காசுக்கும் 100 ரூபா காசுக்கும் ஒரு பாட்டில் குவார்டருக்கும் நம்ம ஓடிட்டே இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை தீராது, ஓடிட்டே தான் இருக்கும்.
இன்னும் கண்மூடித்தனமாக சிந்திக்காமல் யோசிக்காமல் எதிர்கால சிந்தனை இல்லாமல் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா திரும்பவும் இதே சூழ்நிலை கட்டமைக்கப்படும், இதே சூழ்நிலை உருவாக்கப்படும். இன்னைக்கு தண்ணி பிரச்சனை இருக்கிற அதே தண்ணி பிரச்சனை இன்னும் தண்ணி பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான முடிவே கிடைக்காது. யோசிங்க, உங்கள் கையில் தான் இருக்குது. சிறந்த சமுதாயத்தை கட்டமைக்கணும், அதுதான் நம்மளோட நோக்கம். அடுத்த 100 வருஷத்துக்கு தண்ணீர் பிரச்சனை அப்படின்னு ஒரு தண்ணி இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை நம்ம கிராமத்தில் இருக்கவே இருக்கக்கூடாது. அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்க கையில் தான் இருக்குது. சிறந்த கட்டமைப்பை உருவாக்கணும் எதிர்காலத்துக்காக. வாருங்கள், ஒன்றிணைவோம் சிறந்த சமுதாய மாற்றத்திற்காக. நன்றி, வணக்கம்.